அனைவருக்கும் வணக்கம். இன்று கைப்பிடி எப்படி போடுவது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோதுமை நாட்டில் எப்படி கைப்பிடி போடலாம் என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு வயர் 2 வயரு 4.5 அடியில் கட் பண்ணிக்கிறணும். 2 வயர் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அந்த வயரை வந்து கூடையில் கோர்த்துக்கிறணும். ஃபஸ்ட்டு ரன்னிங் வயரு இதுக்கு தேவைப்படும். ரன்னிங் வயரு தனியாக வச்சுக்கோங்க. இந்த 2 வயரையும் கூடையில் மெஷர்மெண்ட் எடுத்து இப்போ நான் 21 லைன் போட்டிருக்கிறேன் கூடையில். அந்த 21 லைனில் ரெண்டு பக்கமும் 7 7 போக நடுவில் சென்டரில் 7 வைக்கலாம். அப்படி இல்லாட்டி 5 5 வச்சுட்டு மீதி நடுவில் கோர்த்துக்கலாம். ஆல்ரெடி கோர்த்து வச்சுருக்கேன் வயரு. 5 5 விட்டுட்டு இடையில ஈக்குவலாக கோர்த்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வயரை கோர்த்துக்கிறணும். ஃபஸ்ட்டு 2 வயர் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு கோர்த்துக்கிறணும். கோதுமை நாட்டு நம்ம ஃப்ளவர் வாஸ் கூடையெல்லாம் பின்னுவோம்ல, அதே மாதிரி கைப்பிடி வந்து கோதுமை நாட்டில் போட போகிறோம். இந்த 2 வயரையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக இருக்கும்படியே சரி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ரன்னிங் வயரை வந்து உள்ளே ஊடி கோர்த்துட்டு அந்த வயரையும் உள்ளே சொருகி விட்டுருங்க. உள்ளே சொருகி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம கோதுமை பின்னால் 2 பக்கமும் மாறி மாறி போட்டுக்கிட்டே வரணும். 2 வயரு 2 பக்கமாக இருக்குதுல்ல, அதை வந்து மேலே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு லூப் ஃபார்ம் பண்ணி ஒரு சைடு ரைட் சைடு இருக்கிற வயரை எடுத்து உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். திருப்பி அதே லூப் ஃபார்ம் பண்ணி மறுபடியும் ஒரு தடவை போட்டால் அதுதான் கோதுமை முடிச்சு. கோதுமை முடிச்சு எப்படி போடணுன்னு என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்த லெஃப்ட் சைடில் லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து விடணும். திருப்பி ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து விடணும். இப்போ 2 பக்கமும் ஒவ்வொன்றும் போட்டாச்சு. அதுக்கடுத்து அப்படியே பின்னாடி அடுத்தது போடணும். போட்டு அந்த வயரை அப்படியே பின் பக்கமாக இழுத்து மறுபடியும் முன்னாடி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு மறுபடியும் லெஃப்ட் சைடில் இருக்கிற வயரை லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். 2 தடவை அதே மாதிரி பின்னணும். அடுத்து ரைட் சைடு இருக்கிற வயரை லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளேருந்து வெளியே எடுத்தால் 2 லைன் போட்டாச்சு. திருப்பி பின்னாடி கூடி வயரை முன் பக்கமாக கொண்டு வாங்க.
கொண்டு வந்துட்டு மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி கோதுமை நாட்டு போடணும். ஒரே கைப்பிடியாக போடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம் அப்படின்ட்டு தான் கோதுமை நாட்டு போடுறது. இதுவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்லா டைட்டாக பின்னுறப்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்படி பின் பக்கமாக கொண்டு வந்து முன் பக்கமாக அந்த வயரை கொண்டு வந்துடணும். அதுக்கடுத்து லூப் ஃபார்ம் பண்ணி ஒரு பக்கம் உள்ள வயரை ரெண்டு தடவை போடணும். அடுத்த சைடில் உள்ளதையும் ரெண்டு லூப் ஃபார்ம் பண்ணி போடணும். அப்போ தான் கோதுமை நாட்டு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு மறுபடியும் பின்னாடி நல்லா வயரை இழுத்து டைட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு பின் பக்கமாக கொண்டு போய் முன் பக்கமாக கொண்டு வரணும். கொண்டு வந்து லூப் ஃபார்ம் பண்ணணும். ரெண்டு தடவை லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து விட்டு டைட் வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் மாறி மாறி பின்னிக்கிட்டே வாங்க. நான் ஆல்ரெடியில் உள் வயிறு நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரன்னிங் வயிறு வச்சு பின்னுறதுனால வெளிப்பக்கமாக வயிறு தேவைப்படாது. அளவு நம்ம ரன்னிங் வயிறு வச்சு தான் பின்ன போகிறோம். கோதுமை பின்னல் இப்போ எப்படி போடணுன்ட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த மாதிரி பின் பக்கமாக கொண்டு வந்து முன் பக்கமாக வயிறை கொண்டு வந்துடும். ரன்னிங் வயிறை லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளேருந்து வெளியே வயிறை இழுக்கணும். மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளேருந்து வெளியே வயிறு இழுக்கணும். அடுத்த ரைட் சைடு லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள வயிறை வெளியே எடுத்துட்டு டைட் வைக்கணும். அப்புறம் மேலே வயிறை பிடிச்சிட்டு நல்லா இழுத்து விட்டிங்கன்னா நல்லா டைட்டாக இருந்துடும், நெருக்கமாகவும் வந்துடும். அதுக்கடுத்து பின் பக்கமாக கொண்டு போய் முன் பக்கமாக அந்த வயிறை கொண்டு வந்துடணும், ரன்னிங் வயிறை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா கவனித்து உங்களுக்கு கரெக்டாக எப்படி கோதுமை பின்னல் போடணும் என்பது புதுசாக போடுறவங்களுக்கு கற்றுக்குருவீங்க. நான் க்ளோஸ்அப்பாக கூட இந்த மாதிரி டைட் வச்சு லூப் ஃபார்ம் பண்ணி இழுக்கணும். மறுபடியும் பின் பக்கமாக கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு முன் பக்கமாக கொண்டு வந்து லூப் ஃபார்ம் பண்ணணும். இந்த மாதிரி உள்ளே இருக்க வயரை வெளியே எடுத்து விடணும். மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே இருக்கிற வயரை வெளியே எடுத்து விடணும். ரெண்டு தடவை ஒவ்வொரு பின்னலும் போடணும். இதுதான் கோதுமை பின்னல் வயிறு கைப்பிடி. நம்ம ஏற்கனவே நான் கைப்பிடி போட்டிருக்கேன். அது எந்த அளவு வருதோ அந்த அளவுக்கு அளந்து கரெக்டாக அந்த அளவு வந்த உடனே நம்ம ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வயரை உள்ளே கோர்த்து முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை வந்து கட் பண்ணி விட்டுறணும். கோர்க்கணும், கோர்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கட் பண்ணி விடணும். மடங்காமல் ஒவ்வொரு முடிச்சும் போட்டுக்கிட்டே வாங்க. ரெண்டு பக்கமும் மாறி மாறி போடணும் கோதுமை பின்னல். பீட் not கைப்பிடி இதுதான். ரெண்டு பக்கம் போட்டு அப்படியே பின்பக்கமாக வயரை கொண்டு போய் முன்பக்கமாக கொண்டு வந்துடணும். அதுதான் மெயினு. பின்னிக்கிட்டு அந்த ரன்னிங் இன்னர் வயரை இழுத்து வச்சு பிடிச்சிட்டு அந்த கைப்பிடி இழுத்திங்கன்னா டைட் ஆகும், கீழே இறங்கி வந்துடும். அதுக்கடுத்து திருப்பி மறுபடியாக பின்னணும். டைட் வச்சுக்கிட்டே வாங்க, இல்லாட்டி கொஞ்சம் இடைவெளி தெரியும். அதனால தான் உள்பக்கம் வயரை இழுத்து பிடிச்சிட்டு கீழே இறக்குனமாக்கு இறங்கிரும்.
இந்த மாதிரி இழுத்து கீழே இறக்கி விடுங்க. இறக்கி விட்டு பின்பக்கமாக வயரை கொண்டு போய் முன்னாடி கொண்டு வந்துட்டு லூப் ஃபார்ம் பண்ணி நம்ம கைப்பிடி இப்படி மாறி மாறி போட்டுக்கிட்டே வரணும். டபுள் செயின் முறுக்கு கைப்பிடி, கைப்பிடிலே 2 கலர் வர்ற மாதிரியும் போட்டிருக்குது. உருட்டு கைப்பிடி போட்டிருக்கு. உங்களுக்கு என்ன கைப்பிடி தேவையோ என்னுடைய சேனலில் பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே போட்டிருக்க கைப்பிடி வச்சு அளந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சுன்னா நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு உள்ளே ஓடி கோர்த்துறணும். வீட் நாட் வந்து ஈஸியாக போட்டுடலாம். அதனால் நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கவனித்து பார்த்துட்டிங்கன்னா அதேமாதிரி கைப்பிடி போட்டுடலாம். 4.5 அடியில் ஒயர் கட் பண்ணிவிட்டு 2 ஒயரு 3 ஒயர் வேணாலும் உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணுன்னா 3 ஒயர் வச்சு போடுங்க. இப்படி இழுத்து விட்டுட்டு போடுங்க. போட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு மாதிரி போட்டிங்கன்னா அது கலண்டு வராது. நாட் போட்டுட்டு அந்த கைப்பிடி அளவை வச்சு அளந்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கூடையில் இன்செர்ட் பண்ணணும். ஆல்ரெடி நான் வயர் அளந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல வந்து கோர்த்துட்டு நல்லா வயரை வந்து உள் பக்கமாக கூடி நாட் போட்டு விட்டுறணும். இறுக்க முடிஞ்சிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்க்கணும். நீங்கள் கூட எந்த அளவு அகலம் போடுறீங்களோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஈவனாக இருக்கிறபடியாக வச்சு கைப்பிடியாக கோர்த்து விட்டுறணும். நல்லா முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்க்கணும். கோர்த்துட்டு மீதி உள்ளதை கட் பண்ணி விட்டுட்டா கைப்பிடி முடிஞ்சிடும். ஒரு அடி கட் பண்ணிவிட்டு வயரை இந்த கைப்பிடி வந்து கீழே ஒரு மாதிரி தொங்காமல் இருக்கிறதுக்காக இந்த வயர் கொடியில் இந்த மாதிரி மார்க் பண்ணி உள்ளே கூடி கோர்த்து கட்டி விட்டோமாக்கு இந்த வயர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நிற்கும். இப்படி ஹோலில் கோர்த்துட்டு உள்பக்கமாக அடுத்த சைடும் கோர்த்துட்டு அடுத்த சைடும் கோர்க்கணும். கோர்த்துட்டு திருப்பி உள்ளே கூடி வெளியே கோர்த்து மறுபடியும் உள்ளே கொண்டு போய் ஒரு முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்த்து விட்டுறணும். இப்போ நம்ம வந்து கைப்பிடி வந்து சரிஞ்சு வராமல் ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இறுக்க முடிஞ்சிட்டு நம்ம வந்து கோர்த்து விடணும்.